அப்போ ஒரே நிமிஷம் இருங்க. Hi guys, this is Yuvaraj and welcome back to my YouTube channel. So ஐயோ, நேற்று லெக் டேங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நகர கூட முடியல, கால்லாம் வலிக்குது. அண்ட் ஓகே, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை பற்றியும் இல்லை, ஆக்சுவலாக எனக்கு ஐடியாவே கிடையாது. பட் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணணுமா, அதனால தான் வீடியோக்கெலாம் ஆன் பண்ணேன். பட் எதை பற்றி பேச எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. ஒரே நிமிஷம் இருங்க, நான் கேமரா திருப்பி பிடிச்சிக்கிறேன். ஓகே, then actually நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டியூஸ்டே தேர்ஸ்டே லைவ் வந்துருக்கோம், சரியா? நான் நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த லைவ் இதை மாற்றலாமான்னு யோசிச்சிருக்கேன். நம்ம டியூஸ்டே தேர்ஸ்டே வர்றதுக்கு பதிலாக டெய்லி கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கேன். ஸோ அண்டு நம்மளோட ஸ்டுடியோ அதெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியுதா, இதுதான் ஸ்டுடியோவு. ட்ரைபேடு, லேப்டாப்பு, வைஃபைவு, தென் நான் ஒரு கிரியேட்டராக இருக்கிற நான், இதெல்லாம் தான் நம்மளோட ஸ்டுடியோ. அண்டு வேறு என்ன, நிறையா பேர் யூடியூப்பில் எப்படி மணி ஏர்ன் பண்ணுறாங்க. பட் நான் ஒன்றும் யூடியூப்பில் மணியே ஏர்ன் பண்ணல. எனக்கு அதான் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது. ஸோ ஓகே, இன்றைக்கான vlogல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் எனக்கு சுத்தமாக தெரில. நான் ஏதோ ஒன்று பேசுகிறேன், அப்படியே கண்டினியூ பிக்கப் பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ மதியானம் என்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத காட்டுறேன். அண்டு இதுதான் எங்கள் அழகான பூனை. எப்படி படுத்துருக்க பார்த்தியா, ஒரு முயல் குட்டியாட்டம். என்னடா அது, அடடா, done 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 done. Chapati and முட்டை பொரியா. ஓகே, அவ்வளோதான். எங்கள் கிச்சனுக்கு வந்தாச்சு. அண்ட் நான் சாப்பிட்ற சாப்பாடையும் காமிச்சிருப்பேன். எனக்கு என்னங்க பேசுகிற ஒரு கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ தான் ட்ரை பண்ணுறது. இப்போ கூட நான் பேசுறது கேட்டிருக்குமான்னு தெரியல. ஆ இப்போ தான் நான் வந்து ரூம்லேருந்து மேலே இருந்தேன் இல்லையா, வரும்போது ஒரு விஷயம் யோசித்தேன். இனிமேல் லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் நைட் வரலான்னு இருக்கேன். நம்ம இன்றைக்கி லாங் வீடியோ போடுறோன்னா நாளைக்கு ஒரு வீடியோ வராது, அடுத்த நாள் ஒரு வீடியோ வரும், மறுபடியும் வீடியோ வராது. இந்த மாதிரி சில விஷயம் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு லைவ் ஸ்ட்ரீம் ஆ மீட் பண்ணலாம். ஓகே, நான் போய் அப்படியே சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் நம்ம வந்து பேசலாம். ஓகேயா? சாப்பிட்லாம் தான் பார்த்தேன். இங்கே பாருங்களே, சப்பாத்தி வந்து காலையில் செஞ்சு மத்தியான டைம் சாப்பிட்றங்காட்டி எந்த மாதிரி ஆயிருக்குங்க, ஒரு மாதிரி ஃபீல் இருக்குது. அது எப்படின்னு சொல்ல தெரில. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நிறையா பேருக்கு சாப்பிட எதுவுமே இல்லாமலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு இப்படி ஒரு விஷயம் கிடச்சிருக்குன்னா அது கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். ஓகே, சப்பாத்தி ரெண்டு எடுத்தாச்சு. தென் முட்டை புஜியா இதை வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் எடுத்துக்கலாம். டயட்டும் ஃபாலோ பண்ணணும், ஒர்க் அவுட்டும் பண்ணணும்.
இந்த ரெண்டு சப்பாத்தியில் கலோரி அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு டயட்டிஷியனாக இருக்கீங்க, இல்லை ஜிம்முக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் எடுக்கிற இந்த என்னது இந்த ரெண்டு சப்பாத்தி இந்த முட்டையில் வந்து கலோரிஸ் அதிகமாக இருக்குதா இல்லையா? என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டால் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரி, ஓகே ஓகே நான் போய் ஐயோ ஒரு நிமிஷம் சாப்பிட்டு வந்துடுறேன். யார் வந்திருக்கான்னு பாருங்கள். நம்ம பூனை தான். நம்ம சப்பாத்தி சாப்பிட்றவங்க கேட்டு வந்துட்டேன்.
பேசுறது கேட்குதான்னு தெரியல, ஒரே நிமிஷம் இருங்க. ம் செட் ஆகலை, நான் உள்ளே போய் பேசுகிறேன். இல்லை இல்லை இப்போ பேசுகிறது கேட்குன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், எனக்கு வந்து ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஒர்க்குக்கு கிளம்பணும். ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது. ஐ மீன் என்னடா டெய்லியும் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்ட்டு. எப்படியோ யூடியூப் மானிட்டேஷன் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். சரிங்க, பார்க்கலாம், பாய்.